மனநிலையை மாற்றுங்கள். வராத பணத்தை நினைத்து கவலைப்படுவதையோ அல்லது கோபப்படுவதையோ முதலில் நிறுத்த வேண்டும். பணம் வரலையே என்ற ஏக்கமும் பயமும் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கி பணம் வருவதை மேலும் தாமதப்படுத்தும். அதற்கு பதிலாக அந்த பணம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்துவிட்டது போலவும் அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது போலவும் உணருங்கள். இந்த நேர்மறை அதிர்வலைகள் பிரபஞ்சத்திடம் உங்கள் கோரிக்கையை வலுவாக கொண்டு சேர்க்கும். காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன் டெக்னிக். தினமும் இரவு தூங்கும் முன் அல்லது காலையில் எழுந்தவுடன் கண்களை மூடிக்கொண்டு ஒரு 5 நிமிடம் ஒதுக்குங்கள். உங்களுக்கு பணம் தர வேண்டிய நபர் மகிழ்ச்சியோடு உங்களை அழைத்து பணத்தை திருப்பிக் கொடுப்பது போலவும் அதை நீங்கள் மனநிறைவோடு வாங்கிக் கொள்வது போலவும் கற்பனை செய்யுங்கள். அந்த தருணத்தில் நீங்கள் எவ்வளவு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள் என்பதை இப்போதே உணர்ந்து பாருங்கள். நன்றி உணர்வு. ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் பணத்திற்கும் இனி வரப்போகும் பணத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுங்கள். என் பணம் என்னிடம் பத்திரமாக திரும்பி வருவதற்கு காரணம் அமைத்துக் தரும் பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று கூறுவது அதீத சக்தியை கொடுக்கும். சக்தி வாய்ந்த உறுதிமொழிகள். கீழே உள்ள வாக்கியங்களை தினமும் காலையில் அல்லது ஓய்வு நேரங்களில் சத்தமாகவோ அல்லது மனதிற்குள்ளோ உறுதியோடு சொல்லுங்கள். எனக்கு சேர வேண்டிய பணம் எந்த தடையுமில்லாமல் மிக எளிதாக என்னை வந்தடைகிறது. என் பணம் என்னிடம் திரும்புவதற்கான எல்லா வழிகளும் இப்போது திறக்கப்படுகின்றன. நான் கொடுத்த பணம் பல மடங்காக பெருகி மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் என்னிடமே திரும்ப வருகிறது. பணத்தை ஈர்க்கும் காந்தமாக நான் இருக்கிறேன். என் நியாயமான பணம் என்னை தேடி வருகிறது. பிரபஞ்சமே, என் பணத்தை உரிய நேரத்தில் திருப்பிக் கொடுத்ததற்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வரிகளை தொடர்ந்து நம்பிக்கையுடன் சொல்லி வந்தால் சூழல் மாறி உங்களின் பணம் உங்களை தேடி வரும் வாய்ப்புகள் தானாகவே உருவாகும்.